மருத்துவர் இல்லாததால் இருதய அறுவை சிகிச்சை செய்ய முடியாத அவலம், நோயாளி மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு. கோவை பீளமேடு பகுதியைச் சேர்ந்தவர் சரண்யா. இவரது கணவர் கார்த்திகேயன் அப்பகுதியில் ஆட்டோ ஓட்டி வருகிறார். இவர்களுக்கு இரண்டு பெண் பிள்ளைகள் உள்ளனர். இந்த நிலையில் தனது கணவருக்கு கோவை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்க மறுப்பதாக கோவை மாவட்ட ஆட்சியரிடம் புகார் ஒன்றை அளித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து சரண்யா தெரிவிக்கையில், கடந்த மூன்று ஆண்டுகளாக தனது கணவருக்கு இருதய பிரச்சினை இருந்து வருகிறது. கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இருதய பிரச்சினை தொடர்பாக மருத்துவரிடம் காண்பித்தும் என்ன பிரச்சனை என உறுதிப்படுத்தாமலே மாத்திரைகளை கொடுத்து வந்தனர். மாத்திரை சாப்பிட்டால் சரியாகிவிடும் என்ற நம்பிக்கையில் சாப்பிட்டு வந்தோம். ஆனால் நோய் சரியாகாமல் மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்பட்டு ஆக்சிஜன் வைக்க வேண்டிய சூழ்நிலைக்கு வந்துவிட்டோம். தனியார் மருத்துவமனையில் பார்த்தபோது இருதய வால்வில் வீக்கம் ஏற்பட்டுள்ளது. அதனால் வால்வு மாற்று அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என மருத்துவர்கள் அறிவுறுத்தினர். தொடர்ந்து இதுகுறித்து அரசு மருத்துவமனை மருத்துவர்களிடம் தெரிவித்த போது இங்கு இருதயத்திற்கு சிகிச்சை அளிக்க மருத்துவர்கள் இல்லை என தெரிவித்துள்ளனர். எங்களிடம் தனியார் மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெற பண வசதி இல்லாததால் அரசு மருத்துவமனையிலேயே சிகிச்சை அளிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டி ஆட்சியரிடம் மனு அளித்தனர்.
என் பேர் சரண்யா. இங்க பீளமேட்ல இருந்து வரேன். இவருக்கு உடம்பு சரியில்லை, ஹார்ட் ப்ராப்ளம். இத்தனை நாளா கேஎம்சிஹெச் எல்லா பக்கம் பார்த்தோம். அங்க பார்த்ததுக்கு இங்க வர சொல்லி சொல்லிட்டாங்க. சரி ஜிஹெச் போய் பார்க்க சொல்லிட்டாங்க. ஜிஹெச்ல வந்து பார்த்தா இந்த மூணு வருஷமா மாத்திரை மட்டும் கொடுக்குறாங்க. ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்னு மாத்திரை கொடுக்குறாங்க. கடைசியில ஆப்ரேஷன் இப்ப போன வாரத்துல இருந்து ஆப்ரேஷன் பண்ணவே முடியாதுன்ட்டாங்க. அதுக்கான டாக்டரே இல்லைன்ட்டாங்க. டாக்டர் இல்லாதது அவங்க பிரச்சனை, அவங்க தான் பார்க்கணும், டாக்டரை ரெடி பண்ணணும்.
என்ன ஹார்ட்ல என்ன பிரச்சனை?
பால்
வாழ்வே மாத்தணுங்கண்ணா, வாழ்வே மாத்தணும்.
சரி,
அவருக்கு இத்தனை நாளா பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் நாங்க. இப்ப பார்த்தா மதுரை போங்க, மதுரை ஹாஸ்பிட்டல்ல போய் பண்ணுங்க, அங்கதான் டாக்டர் அவைலபிளா இருக்காங்க. சென்னை போங்க, ராஜாஜி போங்க அப்படிங்கிறாங்க. இவரை கூப்பிட்டு நான் எங்கெங்க அலையிறது? மூணு வருஷமா ஜிஹெச்ல அலைய விட்டாங்க. இனி நான் எந்த எத்தனை ஹாஸ்பிட்டல் தான் அலையிறது? இந்த ரெண்டு குழந்தைங்களை வச்சுட்டு வேலைக்கு போக முடியறதுல இவர்னால. நான் தான் குடும்பத்தை பார்த்துட்டு இருக்கேன்.
டாக்டர் டீன் என்ன சொல்றாங்க? பார்த்தா ஹாஸ்பிட்டல் என்ன சொல்றாங்க?
அவங்க இப்போ கலெக்டர் கிட்ட மனு கொடுத்தோன்னே என்னை தனியா கூப்பிட்டு போய் மனு வாங்கிட்டு அதுக்கான டாக்டர் இல்ல, ரெண்டு மூணு டாக்டர் இல்ல அப்படிங்கிறாங்க. அவங்க நினைச்சா பண்ண முடியும். வெளிய இருந்து ஹாஸ்பிட்டல்ல இருந்து டாக்டர் வரவழைச்சும் கூட பண்ணலாம். முடியாத இவரை கூப்பிட்டு நான் எங்கெங்க சுத்த முடியும்?
கவர்மெண்ட் ஜி
கூப்பிட்டு போற நேரத்துல ஏதோ ஒண்ணு ஆச்சுன்னா இவங்களே பொறுப்பு.
ஜிஹெச்ல ஹாஸ்பிட்டல் டாக்டர் இல்லைங்கிறாங்களா?
ஜிஹெச்ல டாக்டர் இல்லைங்கிறாங்க. அந்த ஆபரேஷன் பண்றதுக்கு டாக்டரே இல்ல.
அப்புறம் ஏன் மூணு வருஷமா உங்களை மருந்து கொடுத்து இது பண்ணிட்டு இருந்தாங்க?
அது ஏன் அந்த மாதிரி பண்ணாங்கன்னே தெரியல. மாத்திரை மாத்திரை கொடுத்து அனுப்புறாங்க. அந்த வீசிங் வந்து ஆக்சிஜன் வச்சு மாத்திரை மட்டும் கொடுத்து அனுப்புறாங்க. மூணு வருஷமா எங்களை அலக்கடிச்சது மட்டும்தான் மிச்சம்.
அவர் எப்படி உங்களுக்கு இப்போ உடம்பு எப்படி இருக்குங்க?
முடியல. நான் டெய்லியும் ஆக்சிஜன் வச்சு வச்சு மூச்சு விட முடியாம ரொம்ப சிரமப்படுறாரு வீட்டுல.
தனியார் ஹாஸ்பிட்டல் போனோம்னா காப்பீட்டில் பண்ண மாட்டேங்கிறாங்க. கவர்மெண்ட் காப்பீடு கேஎம்ஜிஹெச் போய் ரெண்டு லட்ச ரூபா பக்கம் ஒரு ட்ரிப் அட்மிட் ஆனால் எழுபதாயிரம் ஐம்பதாயிரம் வாங்கிட்டு அனுப்பிச்சி விட்டுறாங்க.